அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடி பெயரில் உதயமாகிறது அதிமுகவில் புதிய பேரவை. அதிமுக மிகப்பெரிய கட்சி, 2.25 கோடி தொண்டர்களை கொண்ட ஒரு எஃகு கோட்டை, இராணுவ கட்டுக்கோப்பான கட்சி என பல்வேறு பெயர்களை பெற்றது. மேலும் அதிமுக தொடங்கப்பட்டு தொடர்ச்சியாக 3 முறை ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி. செல்வி ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவை நல்வழிப்படுத்திய போது தொடர்ச்சியாக 10 ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி. ஆனால் திமுக அதுபோன்று தொடர்ச்சியாக ஆட்சி அதிகாரத்தில் இல்லை. கடந்த 65 ஆண்டுகளாக அதிமுகவும் திமுகவும் தான் மாறி மாறி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது. அதே சமயத்தில் சமீபத்தில் அதிமுகவின் தலைமை பொறுப்பிற்கு வந்தார் எடப்பாடி பழனிச்சாமி. இது ஒரு விபத்து என பலர் கூறி வருகிறார்கள். மேலும் ஒரு சிலரோ எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவின் தலைமை பொறுப்பு ஏற்கவே தகுதி இல்லை என்று கூட கூறி வருகிறார்கள். ஆனால் அவர் அதிமுகவின் தலைமை பொறுப்பை மிக சிறப்பாக கைப்பற்றி சிறப்பாக செயல்பட்டு வருகிறார் என்று அதிமுகவின் தொண்டர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். எடப்பாடி பழனிச்சாமி கிளைக்கழக செயலாளராக தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார். இன்று இந்த கட்சியினது பொதுச் செயலாளராக மாறிவிட்டார். அப்படியென்றால் அவரது உழைப்பு, தியாகம் போன்றவற்றை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். பலரை போன்று முதலமைச்சரின் மகனாக பிறந்து கட்சிக்குள் லாவகமாக வந்து கட்சியை கைப்பற்றவில்லை. அடிப்படை தொண்டனாக இருந்து கட்சியின் உயர்ந்த பொறுப்பிற்கு வந்துள்ளார். இதுதான் அதிமுகவில் நடைபெறக்கூடிய யதார்த்தம் என்றும் பலர் கூறி வருகிறார்கள். மேலும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றதிலிருந்து தொடர்ந்து தன்னை முன்னிலைப்படுத்தி வருகிறார் என்று ஒரு சிலர் குற்றம் சாட்டி வந்தாலும் வேறு வழியில்லை. அவர் அப்படி இருந்தால்தான் அதிமுகவை கரையேற்ற முடியும். எடப்பாடி பழனிச்சாமி தலைமை பொறுப்பு ஏற்றதிலிருந்து தொடர்ந்து 10 தேர்தல்களில் தோல்வி அடைந்து விட்டார். இனிமேலும் எடப்பாடி பழனிச்சாமி மாவட்ட செயலாளர்களை கண்டும் காணாமலும் இருந்தால் அதிமுகவை கரையேற்ற முடியாது. அதனால் அவர் கண்டிப்பாக செயல்படுவதே சிறந்தது என ஒரு சிலரும் கூறி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமியின் 71வது பிறந்த நாள் தமிழகம் முழுவதும் அதிமுக தொண்டர்களால் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தனது பிறந்த நாளை கொண்டாட வேண்டாம், இந்தியா பாகிஸ்தான் போர் நடைபெற்று கொண்டிருக்கிறது, பலர் இன்னல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், இதுபோன்ற சூழ்நிலையில் பிறந்த நாளை கொண்டாட வேண்டாம் என கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் அதிமுகவின் IT wing Raj Sathyan போன்றவர்கள் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு பதிலாக நாம் ஒவ்வொரு மாவட்ட வீதமாக 200 யூனிட் ரத்தத்தை நமது தொண்டர்களிடமிருந்து பெற்று இரத்த தான முகாமை நடத்தி நமது தொண்டர்களிடமிருந்து ரத்தத்தை பெற்று அதை ஒவ்வொரு மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கும் அனுப்பி வைக்க வேண்டும். இது நாம் மக்களுக்கு செய்யக்கூடிய நன்மை என கூறியிருந்தார். இதனால் பல்வேறு மாவட்டங்களில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. பல்வேறு இடங்களில் கேக் வெட்டுவது, அன்னதானம் வழங்குவது போன்றவை சிறப்பாக நடைபெற்றது. மதுரையில் பரிசு பொருட்கள் வழங்குவதில் தள்ளுமுள்ளு கூட ஏற்பட்டது. இப்படித்தான் அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமியின் பிறந்தநாள் கொண்டாட்டம் நடைபெற்று வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் அதிமுகவில் பல்வேறு விதமான கிளை அமைப்புகள் உள்ளது. அண்ணா தொழிற்சங்கம், எம்ஜிஆர் பேரவை, செல்வி ஜெயலலிதா பேரவை, வழக்கறிஞர் அணி, இலக்கிய அணி, கொள்கை பரப்பு அணி, தொழிலாளர் அணி, அமைப்பு சாரா அணி, விவசாய அணி, மருத்துவர் அணி போன்று பல்வேறு அணிகள் உள்ளது. இதேபோன்று தற்பொழுது புரட்சி தமிழர் எடப்பாடியார் பேரவை என்ற ஒரு பேரவையை புதியதாக உருவாக்க திட்டமிட்டு இருப்பதாகவும், அது அவரது பிறந்த நாளின் பொழுதே உருவாக்கினால் அதிமுகவிற்கும் நல்லது, தொண்டர்களுக்கும் நல்லது, எடப்பாடி பழனிசாமிக்கும் இது நற்பெயரை ஏற்படுத்தும் என அதிமுகவினர் கருதுவதாக சொல்லப்படுகிறது. எனவே மிக விரைவில் எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு புரட்சி தமிழர் என்ற பட்டம் கொடுக்கப்பட்டதோ அதே போன்று எடப்பாடி பழனிசாமியின் பெயரில் மிக விரைவில் எடப்பாடி பழனிசாமி பேரவை என்ற ஒரு பேரவை உருவாக்கப்படும். இந்த பேரவை அதிமுகவினது துணை அணியாக செயல்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து அதிமுகவை சிறப்பாக வழிநடத்தி வருகிறார். அவரது தலைமையின் கீழ் அதிமுக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. வரும் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். மேலும் அதற்காக நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பிறந்த நாளில் இதை உறுதிமொழியாக ஏற்க வேண்டும் எனவும் மாவட்ட செயலாளர் கேட்டுக்கொண்டார். நன்றி.